நான் கடை வாசல்லாம் நிற்கிறேன். வேறு என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். நான் உள்ளே போயிட்டு என்னென்னு சொல்கிறேன். சரி, ஓகே. ஆவேமில் போட்டாலும் போட்டால் போன சனி ஞாயிறில் வந்து நல்ல ப்ரோமோ. இப்போ வந்து வீக்லேயும் போட்டிருக்காங்க. செவ்வாய் புதன் வியாழனுக்கு நான் கம்யூனோட வந்திருக்கிறேன். சாமான் எடுத்துகிட்டு போகிறோம். அவன் அடிச்சு கொண்டு நிற்கிறான் என்ன முழுக்கத்தை சாமானை ஏற்றிட்டு வர சொல்லி. இன்றைக்கு உள்ளே போகிறோம். என்னென்ன ப்ரோமோ இருக்கோ எல்லாத்தையும் ஏற்றிட்டு வரோம். பீவாப்பால் 6 போட்டது 5 யூரோ 59 சென்டிம். டொமேட்டோ ரோலி 850 கிராம் 2 யூரோ 49 சென்டிம். டொமேட்டோ ரோலி 1 பீஸ் 400 கிராம் 1 யூரோ 33 சென்டிம். பிசிடி கச்சான் பேஸ் 2 யூரோ 19 சென்டிம். அரளியா மீன்டின் 1 டின் 1 யூரோ 38 சென்டிம். சோஸும் இருக்குது, சோஸ் இல்லாததும் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ரெண்டு ரயோனுலையும் வந்து போசம் சும்மா அள்ளி அடிக்கி குமிச்சு வச்சுக்கிறேன். கையில் காசு இருந்தால் எடுத்து போட்டுருங்க. சும்மா நல்ல மலிவாக தான் போட்டுருக்கேன். பண்டா அமெரிக்கன் 5 கிலோ வந்திருக்குது 9 யூரோ 90 சென்டிம். ஏடா சுமித்தி வந்திருக்கடா. அப்போ 3 ஹூல வந்திருக்குங்க. மேங்கோ, பிரைஸ், கிவி மூன்றுலேயும் வந்திருக்கு. ரெட்புல் 21.50. மோன்சர் வந்திருக்குது 20.49, 24 போட்டது. புதுசாக சிப்ஸுகள் நூடுல்ஸுகள் எல்லாம் வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இஞ்சால பாருங்க கேத்தோ வந்திருக்குது, கம்பக்கர் வானிஸ் வந்திருக்கு. அப்புறம் மறந்து போயிட்டோம், வீட்டை விட்டுட்டு போயிட்டோம், ஞாபகம் இல்லைன்னு சொல்லாமல் எழுதி வச்சு வந்து எடுத்துகிட்டு போங்க. நான் தான் போன முறை மறந்துட்டு போயிட்டேன், நீங்களும் மறந்துட்டு போயிடாங்க. வந்து பப்பி அதிரடி புறமா போட்டிருக்கீங்கன்னா 6 போட்டது 6 யூரோ 50 சென்டிம். திலாப்பியா போட்டிருக்கீங்க 7.85. வாங்க உள்ளே போவோம். எங்கடா காணல அண்ணா, எங்கண்ணா திலாப்பியா? திலாப்பியா மொய்யா 7 யூரோ 85 சென்டிம், 600 தொடக்கம் 800. திலாப்பியா குரோம் 9 யூரோ 90 சென்டிம், 800 தொடக்கம் 1000. யார் அடித்தாரோ யார் அடித்தாரோ. இவங்க வந்து சனி ஞாயிறுலாம் ப்ரோமோ போட்டாங்க. இப்போ வந்து வீக் டேஸ்லையும் ப்ரோமோ போட்டிருக்காங்க. இந்த வார ப்ரோமோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து செவ்வாய் புதன் வியாழன் ஆகிய நாட்களுக்கான ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். மிச்சம் கேஷில் கொமாண்ட் பண்ண போகிறேன். நீங்களும் வாங்க, உங்கள் கடைகளுக்கு தேவையான பொருட்களை அள்ளி எடுத்துகிட்டு போங்க. நம்மட ABMல. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட நான் சிவம். மேலதிக விவரங்கள் அத்தனையும் வீடியோ முடிவில் டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டோம். டன்.